பையன் அம்மா கேட்கிறேன், யார் இந்த அங்கிள் ரொம்ப நேரமா பேசுறாரு? நிஜமாவே உன் அங்கிள் தாய் மாமன்டா உனக்கு. அந்த புத்தகத்தை புத்தகமா படிச்சாதான் நல்லா இருக்கு. அது திறந்த உடனே திறந்த பச்சை பிள்ளை மேல ஒரு வாசனை வருது. அது மாதிரி ஒவ்வொரு புத்தகத்துக்கும் தனியான ஒரு வாசனை உண்டு. புத்தகத்திலும் ஒரு வரிசை இருக்கிறது. எடுத்த உடனே சில பேர் கடைசி பக்கத்தை வேகமா படிப்பான், வழங்காம போவான். நான் ஒரு புத்தகம் படிச்சுட்டேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இப்ப அதை பத்தி நான் சொன்னா பேசுறதுக்கு ஆள் இல்லைன்னா அது எவ்வளவு பெரிய இழப்பு இல்லை அது. நம்ம ஊர்ல இந்த பழைய நம்பிக்கைகளை நம்ம அலட்சியப்படுத்தக்கூடாது. பூஜை அறையில இருக்கிற ஒரு புனிதத்துவத்தை கொடுத்த ஒரு மரபு தான் இந்த மண்ணுக்கு உண்டு. கவிதையினுடைய சிறப்பு என்னன்னா, கவிதையை வைத்து வாழ்க்கையை புரிந்து கொள்ளவே முடியாது. ஆனா வாழ்க்கை ஒரு காலத்தில் இந்த கவிதையினுடைய அழகு என்ன என்பதை நமக்கு தெரியப்படுத்தும்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
இப்ப எது படிப்பது? நம்முடைய பிள்ளை இளைஞர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இளைஞர்கள் எங்கேயும் வருதில்லை, இப்போ எந்த இடத்துக்கும் வருது இல்லை. நீங்க உங்க வீட்டுல ஒரு கல்யாணம், உங்க வீட்டுல ஒரு டீனேஜ்ல ஒரு மகளோ மகனோ இருந்தா கூட்டுருவீங்க. நீங்க கூட்டுருவீங்க. ஏய் கல்யாணம்டா யாருக்கு? ஏய் சொந்த சித்தப்பா மகனுக்கு கல்யாணம்டா போங்க. நீ வாடா, நான் எதுக்கு வரணும்? அவனை மிரட்டி அச்சுறுத்தி கூட்டிட்டு போனீங்கன்னா கல்யாணத்துக்கு வந்து போனே பார்த்துட்டு இருக்கான். அங்க எங்க திரும்ப மாட்டான். ஒரு ஆள் ரொம்ப நேரம் பக்கத்துல உட்காந்துட்டு போறாரு, பேசிட்டு போறாரு. வாங்க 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 சந்தோஷமா பேசிட்டு. பையன் அம்மா கேட்கிறேன், யார் இந்த அங்கிள் ரொம்ப நேரமா பேசுறாரு? நிஜமாவே உன் அங்கிள் தாய் மாமன்டா உனக்கு. இப்ப எல்லாருமே அங்கிள், பால் போடுறவன், வாட்ச்மேன் எல்லாருமே அங்கிள்ன்றதுனால சொந்த மாமா யாருன்னு தெரியல. ஏன்னா சாதனங்களோடு வாழ்கிறார்கள். எந்த நேரம் காது வேற ஒண்ணு போட்டுறாங்கன்னா பூலோகமா கைலாசமா அனுப்பிச்சாரு. ஒரு அப்பா மகனுக்கு இமெயில் அனுப்பிச்சார். அன்புள்ள மகன், நீ நலமாக இருக்கிறாயா? இந்த நானும் உன் தாயும் நலம். உனக்காக சமைத்த உணவு வெகு நேரமாக ஆறிக்கொண்டிருக்கிறது. மாடியிலிருந்து கீழே வருகிறாயா? இதை சொல்றது கழுதை எதுக்கு இமெயில்? மேலதானே இருக்காங்கன்னா அவன் கேட்காது. அம்மா வந்தா சாப்பிட வேடா சாப்பிட வேடா சொல்லல, கதறி அழுது. அவனுக்கு தெரிந்த ஒரே விஷயம், அவனுக்கு வர இமெயிலையோ வாட்ஸ்அப்பையோ ஏதோ இன்ஸ்டா போஸ்டையோ தான் அவன் பாக்குறான். அதனால சாதனங்கள் மூலமாக அவர்களோடு உரையாடுகிற அளவுக்கு தனித்தனி தனி தீவுகளாக நம்முடைய இளைஞர்கள் இருக்கிறார்.
இப்போ எனக்கு தெரிய வேண்டிய விஷயத்தெல்லாம் நான் வந்து என் போன்லயே பார்த்துருவேன், நான் இன்ஸ்டாலேயே பார்த்துருவேன், நான் பேஸ்புக்லயே பார்த்துருவேன் என்றால் அது படிப்பதற்கு நிகர் ஆகுமா என்றால் ஆகாது. இந்த புத்தகத்தை இப்படி பேப்பர்ல தான் படிக்கணும்னு நான் சொல்லல. புத்தகத்தை நீங்க டிஜிட்டலா படிங்க, அதுல கூட தப்பு இல்லை. ஏன்னா அது டெக்னாலஜி, அதோட நம்ம சண்டை போட முடியாது. அது கிண்டில் இருக்கு, ஏதோ ஒண்ணு இருக்கு. நீங்க திரையிலே புத்தகத்தை படியுங்கள் அல்லது புத்தகமாகவே படியுங்கள். எங்களை மாதிரி கொஞ்சம் நடுத்தர வயதுல இருக்கிறவர்களுக்கெல்லாம் அந்த புத்தகத்தை புத்தகமா படிச்சாதான் நல்லா இருக்கு. அது திறந்த உடனே திறந்த பச்சை பிள்ளை மேல ஒரு வாசனை வருது. அது மாதிரி ஒவ்வொரு புத்தகத்துக்கும் தனியான ஒரு வாசனை உண்டு. நான் அம்மாவுக்கு தெரியும், அந்த பச்சை பிள்ளைக்கு ஒரு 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 வாசம் உண்டு. அம்மா பிள்ளைக்கு தெரியும், அம்மாவுக்கு என்று ஒரு வாசம் உண்டு. அரைத்து பூசிய மஞ்சள் வாசம், அடுப்பில் கொதிக்கும் சாம்பார் வாசம், அழும் தம்பி முகம் துடைத்த வாசம், அத்தனையும் வீசும் அம்மாவின் புடவை வாசம் என்று ஒரு கவிஞன் எழுதி. பாருங்க, கவிதை ஆரம்பிச்சதுல அந்த லைன்ல போயிட்டு இருக்காங்க. அப்ப ஒரு வாசம் ஒரு குழந்தைக்கு இருப்பது போல, பிள்ளைக்கு இருப்பது போல, அம்மாவுக்கு ஒரு வாசம் இருப்பது போல, புத்தகத்துக்கு என்று ஒரு வாசம் உண்டு. எந்த புத்தகத்தையும் உடனே வாங்கி டொர்ருன்னு படிக்காதீங்க, அது சரியில்லை, அது சரியில்லை. அது காதலிக்கு கடிதம் எழுதுற எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னாரு, கிழிச்சு வேற மூஞ்சில போட்டு போறோம்மா. அதுக்கப்புறமா ஒத்துட்டு இருக்கோம், விடாம பாவத்தை பின்னாடியே வர ஏகப்பட்ட கவிதையில எழுதுறாங்க, அப்புறமா ஒத்துட்டு இருக்கோம். அப்ப முதல் படி ஒரு அடி, அதுக்கு பிறகுதான் மேல மேல ஏறி போகணும். அது புத்தகத்திலும் ஒரு வரிசை இருக்கிறது. எடுத்த உடனே சில பேர் கடைசி பக்கத்தை வேகமா படிப்போம், வழங்காம போவான். அது துப்பறி என்ன ஆகுங்க, எடுத்த உடனே கடைசி பக்கத்தை படிச்சா அது படிக்கிறது ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. அதை வாங்கி அதை அது வாசனை பிடிக்கணும். புத்தகத்துல ஒரு வாசனை இருக்குல்ல, அந்த வாசனையை பிடிக்கணும். அது உள்ள ஏறி அப்படியே அது நம்முடைய ஐம்புலன்களுக்கும் இன்பம் தரும் புத்தகம். அது பார்ப்பதிலே ஒரு இன்பம், அதை படிப்பதிலே ஒரு இன்பம், அதை முகர்வதிலே ஒரு இன்பம், அதை தொடுவதிலே இன்பம். அந்த புத்தகத்தை படித்துவிட்டு அதை பற்றி பேசுவதிலே ஒரு இன்பம். ஐம்புலன்களுக்கும் இன்பம் தரும். இப்ப நான் ஒரு புத்தகம் படிச்சுட்டேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இப்ப அதை பத்தி நான் சொன்னா பேசுறதுக்கு ஆள் இல்லைன்னா அது எவ்வளவு பெரிய இழப்பு இல்லை அது. ஓ, கவிதை புத்தகத்தை சார் வந்து படிச்சிருக்காங்க. அப்ப அது சொல்லுகிற போது படித்த இன்பம் மாதிரி ஒரு கூடுதல் இன்பம் கிடைக்கிறது இல்லையா? அப்போ அதை பற்றி பேசுவது ஐம்புலன்களுக்கும் இன்பம் தருவது கையிலே இருக்கிற ஒரு புத்தகம் என்றால், நம்ம ஊர்ல பழைய நம்பிக்கைகளை நம்ம அலட்சியப்படுத்தக்கூடாது.
நான் வெளிநாடு போயிருந்த போது ரொம்ப எல்லாம் போறதில்லை, இந்த பேச்சாளர்கள் கூட்டாளி இருந்தாலும் அமெரிக்கா சென்ற போது, ஆப்பிரிக்கா சென்ற போது எங்கேயும் ரொம்ப போகல, போனது கம்மி தான். ஆனா எனக்கு லண்டன்ல ஒரு வித்தியாசமான அனுபவம். ஒரு 3 மணி நேரம் போற மாதிரி ஒரு டியூப் ரயில், நம்ம மெட்ரோ மாதிரி வச்சுக்கோங்களேன், ஒரு டியூப் ரயில் 3 மணி நேரம் பயணம் முடிஞ்சு நான் இறங்கும் பார்த்தா நிறைய பேர் படிக்கிறாங்க. ரயில் வண்டி பயணத்துல நிறைய பேர் படிக்கிறாங்க, அது நல்ல விஷயம். என்ன செய்யறான், தயவு தாட்சியமே இல்லாம படிச்ச புத்தகத்தை அங்கேயே போட்டுட்டு போறோம். அது அப்படி அப்படியே எடுத்து குப்பை தொட்டில போடுறாங்க. நம்மளால அதை பார்க்க முடியாது. ஒரு புத்தகம் குப்பை தொட்டியில இருப்பதை பார்க்க நம்ம மனசு ஒத்துக்காது. நமக்கு அது சரஸ்வதி, நமக்கு அது கலைவாணி. கால் பட்டுனா கூட எங்க வீட்டுல புத்தகத்தை கால் வச்சுட்டு ஒத்தி ஊத்திக்க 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 நம்ம அப்படி வளர்த்துட்டோமா? இந்த புத்தகம் என்பதற்கு பூஜை அறையிலே இருக்கிற ஒரு புனிதத்துவத்தை கொடுத்த ஒரு மரபுதான் இந்த மண்ணுக்கு உண்டு. எனவே உங்களுடைய 25 ஆண்டு பயணத்திலே நீங்கள் அடைந்திருக்கிற பெரும் வெற்றிகள் எல்லாம் ஒரு மிகச்சிறந்த மைல்கல் என்று நான் சொல்லுவது, இன்றைக்கு இங்கே நீங்கள் கலைவாணியருடைய ஒரு கோவிலை திறந்து வைத்திருப்பதுதான் என்று நான் நினைக்கிறேன். எல்லாம் சரிங்க, எனக்கு என்ன பயன்றான் நம்ம பையன். இதுக்கு என்ன பயன்? நாளைக்கு இன்டர்வியூக்கு போறேன், என்ஜினியரு இன்டர்வியூ எவனும் கூப்பிட மாட்டான். தப்பி தவறி ஒருத்தன் கூப்பிட்டுருக்கான். இந்த புத்தகத்தால என்ன பயன்? இந்த புத்தகம் மனிதனுடைய வாசல்களை திறக்கிறது, நமக்கு ஒரு வாழ்க்கையை பற்றி ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறது. எப்பவுமே ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கங்க, சார் கவிதையை பத்தி சொன்னாரு. கவிதையினுடைய சிறப்பு என்னன்னா, கவிதையை வைத்து வாழ்க்கையை புரிந்து கொள்ளவே முடியாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, திருக்குறளை ஏன் படிக்க வேண்டும்? திருக்குறள் அந்த கால வாழ்க்கையை நமக்கு விளக்கும். விளக்காது, விளக்காது. கவிதையை வைத்து வாழ்க்கையை புரிந்து கொள்ளவே முடியாது. வாழ்க்கையை வைத்து தான் கவிதையை புரிந்து கொள்ள முடியும். கவிதையை படிச்சிருவோம், திருக்குறளே படிச்சிருக்கோம். எல்லா திருக்குறளை எப்படி படிச்சிருக்கோம்? 2 மார்க் கேள்வி. மனப்பாட பகுதி. இப்ப மனப்பாட பகுதி இருக்கான்னு எனக்கு தெரியல. இருக்கா? இப்ப இருக்கா? சரி, 5 மார்க்கா இருக்கா? பையன் சொல்றான், மனப்பாட பகுதிக்காக திருக்குறள் கற்க கற்பவை கற்ற பின் இருக்க அழகு தக ஏதுரா டே 2 மார்க் போடு. அப்போ தமிழ் டீச்சர் பாவம், அவங்கள நம்ம ஒண்ணு குறை சொல்ல முடியாது. அவங்க தெரிஞ்சதை விளக்கிட்டாங்க. சரி படிடா, படிச்சுட்டா அதுபடி நில்லுடா, எப்ப மிஸ் உட்காரலாம்?
அதோட அந்த அனுபவத்தை நம்ம கடந்து போயிடணும். ஆனா வாழ்க்கை ஒரு காலத்தில் இந்த கவிதையினுடைய அழகு என்ன என்பதை நமக்கு தெரியப்படுத்தும். கவிதையை படிக்கிற போது புரியாத வாழ்க்கை, வாழ்க்கையில் ஒரு அனுபவம் வருகிற போது கவிதையை புரிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட சிறப்புடைய கவிதை சிறப்பு வள்ளுவத்திலே இருக்கிறது. அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். வள்ளுவம் ஒரு நீதி நூல். சென்னாப்போதார் முழங்கியது, அது நமக்கு ஒழுக்கத்தை கொற்று தெரியுது, அதெல்லாம் இருக்கு. அதை தாண்டி ஏன் வள்ளுவம் இவ்வளவு காலம் வாழ்கிறது என்றால் அதிலே இருக்கிற கவிதையின் சிறப்பினால்தான். அது ஒரு கவிதையாக பார்ப்பதற்கு நமக்கு கற்றுக் கொடுத்தார்களா என்று எனக்கு தெரியாது. இப்ப அவர் சார் சொல்றதுல இருந்தே வர, ஏன்னா அவர் வேற மணிவண்ணன் வேற சொல்லிட்டாரு, அங்க இருந்துதான் அவங்க எடுப்பாங்க, நான் அதை மீறக்கூடாது இல்லையா?
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.